அது இந்த கோயிலை கட்டணும் ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேயே, ஆமாம், ஒரு எட்டு வயசு இருக்கும்போது, எட்டு பத்து வயசு அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி கிடையாது நம்ம வீட்டில்.
சின்ன வயசுல எத்தன வயசு இருக்கும் உங்களுக்கு? பரவால்ல, எட்டு வயசுலயே அந்த ஆர்வம் இருக்கே. ஆ.
ஒரு ஆள் தான் வேலை பார்க்கணும், அப்பா மட்டும் தான் வேலை பார்த்து நாங்கள் குடும்பம் சாப்பிடணும். அப்போது அப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிடும்போது எங்கள் அம்மா சொல்லிச்சு, இந்த கோயிலை எங்கள் தலையெடுத்து நல்ல மாதிரி வந்து கட்டணும் அப்படி
ஆ. உங்க காலகட்டத்துல நீங்க வருகிற காலகட்டத்துல நீங்க தலையெடுத்து அந்த மாரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
கட்டணும் ஆ கட்டணும்னு சொன்னாங்க. அதை அப்படியே நிறைவேற்றி பண்ணி வந்து அப்படியே அதை எண்ணத்துலேயே ஓடி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாங்கள் கட்ட ஆரம்பித்து, அதுக்காக நான் மட்டும் கட்டலை, வரிக்காரங்கிட்ட பூரா வரி வச்சு நாற்பது வரிக்காரங்க சப்போர்ட்டில் நல்லா நாற்பது வரிக்காரங்க சப்போர்ட்டில் வழி நடத்தி நல்லபடியாக கட்டி ஐயாவை ஜோராக கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
ம். உங்க நாப்பது வரைக்கும் நாப்பதும் சப்போர்ட்டிவா நீங்க இது பண்ணியிருக்கீங்க. ம். இப்ப அந்த நான் இந்த ஐயாவ கும்பிட்டு தரிசனம் பண்ண நாப்பது வரிக்காரங்க இப்ப எந்த நிலைமையில எல்லாம்?
எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் டாப்பில் இருக்காங்க, எல்லாம் பணக்காரனாக இருக்காங்க.
ஆ.
எல்லாம் நான் ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இந்த ஊரில்.
ஆ.
நானும் அது கஷ்டப்பட சொல்லக்கூடாது,
நீங்க கஷ்டப்படல. ஐயாவ உங்கள விட்டா வேற ஆளு கிடையாதுன்னா, ஐயா இந்த ஊர்லயே வச்சு என்ன பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஐயாவே சொல்லியிருக்காரு உங்கட்ட.
ஆமாம் அதான் உண்மை.
ஆ.
நான் தான் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்துடுவேன் இந்த இடத்துக்கு.
ஒரு டைம் எப் தினமும் வந்துருவீங்க.
ஆமாம், தினமும் வந்துடுவேன். தினமும் வந்து டியூட்டி எப்படி மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
காலையில இல்ல சாயந்தரம் போல.
நைட் டியூட்டியாக இருந்தால் சாயந்தரம் வருவேன், காலையில் டியூட்டியாக இருந்தால் சாயந்தரம் வருவேன்.
ஆ.
செகண்ட் ஆமாம் செகண்ட் டியூட்டியாக இருந்தால் காலையில் நேரத்தில் வருவேன்.
ஐயாவ கும்பிட்டுட்டு தான் போவீங்க அப்ப.
ஏன்னா இங்கே வந்து வாரத்தில் ஆறு நாளும் மேக்ஸிமம் வந்துடுவேன். அப்படி ஏதாவது ஒரு வேலை வெளியில் போகிற அந்த மாதிரி சில காரியங்கள்னா போ வரமாட்டேன்
சில பேர் வர முடியாத சூழ்நிலைனால தான் வரமாட்டீங்க.
வரமாட்டேன். மற்றபடி எல்லா நாளுமே வந்துடுவேன்.
தினமும் வந்துருவீங்க.
வந்து இங்கே வந்து இந்த அகல் விளக்கு இருக்குது, இந்த பாருங்க, இந்த அகல் விளக்கு உள்ள அகல் விளக்கு இருக்குது.
ஆ.
ரெண்டுலேயும் வண்டியில் எப்போவுமே இந்த சூடன் டப்பா அந்த இருக்குது பார்த்தீங்களா, சூடன் தீப்பெட்டி இது எல்லாமே நான் வண்டியில் வச்சுருப்பேன்.
ஆ.
வந்து டெய்லி வந்து வந்து ஆமாம் விளக்கு பொருத்திட்டு ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் வந்து விளக்கு பொருத்தி நல்லபடியாக வந்து ஒரு ம இந்த மணி இந்த வெளியில் இருக்க மணி அடித்து சாமி கும்பிட்டு இதில் உட்காந்து
எப்பவுமே ஐயாக்கு வந்து விளக்கு பொருத்திட்டு சூடம் கொளுத்தி கும்பிட்டு போவீங்க. இந்த கோயில் ஒ ஒரு மாசத்துக்கு எத்தன தடவ தொறப்பீங்க? பூஜைலாம் பண்ணுவீங்க எப்படி?
கடைசி சனி மட்டும்தான் திறப்போம்.
கடை சனி மட்டுமே.
கடைசி சனி மட்டும்தான்.
பங்குனி உத்திரம்னா ஒரு மூணு நாளைக்கு அந்த ஃபங்ஷன் நடக்கும்.
ஆமாம், அது பங்குனி முதல் நாள் மறுநாள் கடை அது எட்டாம் பொங்கல் அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ம மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் கடைசி சனி மட்டும்தான். ஏன்னா நம்மளுடைய பொருளாதார நிலை வந்து அவ்வளோதான் இருக்குது.
கடை சனி. கண்டிப்பா.
தினம் பூஜை பண்ணலாம், பண்ணத்தான் செய்யணும். கண்டிப்பாக வந்து தெய்வத்தை தினம் பண்ணலாம். அப்போ அதுக்கு பூசாரிக்கு சம்பளம் கொடுக்கணும், செய்யணும்.
தினமும் நெய்வேத்தியம் படைச்சு
இன்னும் இதில் ரூமெல்லாம் கட்ட வேண்டியிருக்கு.
ஆ.
நம்ம வரிக்காரங்கள்ட்ட வரி வச்சு எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் இந்த ரூமெல்லாம் செய்யணும். அது நம்ம இன்னும் வருங்காலங்களில் அப்படி நடத்தணும்னு வைங்களேன். இப்போ முன்னைக்கு வருஷத்தில் ஒரு நாள் தான் பூஜை பண்ணிட்டு போனாங்க.
ஆ. ஆமா. அந்த காலத்துல இப்பவும் அந்த மாரி சில விஷயங்கள் சில ஊர்ல பண்ணிட்டு தான் வாராங்க.
ஆ அந்த காலத்தில். ஆமாம், அந்த அப்படி இருந்த காலத்தில் இப்போ நம்ம மாசத்தில் ஒரு பூஜை பண்ணதும் டெய்லி வந்து விளக்கு ஏற்றுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். பரவால்ல.
அந்த ஐயா அனுகிரகம் இருக்க போய் தான் நான் செய்ய முடியும்.
பரவால்ல. யாருமே இந்த மாரி பண்ண முடியாது. ஐயா உங்க ஊர்ல அந்த அலங்காரப்பெரிய ஊர்ல அவர் சன்னிதானத்துக்கிட்டயே வச்சு உங்கள பார்த்து வச்சுட்டு இருக்காரு.
செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் முடிக்காதவங்க, வேலை கிடைக்காதவங்க கும்பிட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் கிடச்சிருக்கு.
பரவால்ல. ஆ, ஆ.
அது வந்து நம்ம பட்டியல் போட்டே சொல்லலாம், யாருக்கு என்ன வேலை கிடைச்சதுங்கன்னு சொல்லலாம்.
சொல்றதுக்கு வந்து வார்த்தைகளே இல்ல. அந்த ஆ.
ஆமாம், அது நிறைய இருக்குது, நிறைய அனுபவம் இருக்குது. நிறைய வந்து அது மாதிரி அந்த வரிக்காரங்கள்ட்ட வரி வச்சு தான் கோயிலை கட்டி வழி நடத்திட்டு வராங்கிறது கிடையாது.
கிடையாது.
நிறைய பேர் நிறைய பணம் தந்திருக்காங்க, ஐம்பதாயிரம், ஒரு லட்சம்.
ஆ. ஆ ஐயாவ சப்போஸ் இந்த இடத்துல வந்து ஒரு கும்பிட்டு போனவங்க வந்து நான் நான் நெனச்ச காரியம் நிறைவேறிச்சுன்னா, ஐயாக்கு இந்த மாரி நான் பண்றேன், அத பண்றேன், இத பண்றேன்னு சொல்லி ஆ.
ஆமாம் ஆமாம், வருவாங்க, பூஜை பண்ணணும் வேணுங்க வாங்கி கொடுப்பாங்க, அழகாக பண்ணுவாங்க, அழகாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஆனால் எந்த ஒரு கூலியும் இது வரைக்கும் நான் வந்து இந்த இது வரைக்கும் இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வேலை பார்க்கறது வந்து யார்கிட்டையும் வந்து நான் கூலி வாங்கிட்டு இந்த வேலை நான் செய்யலை.
பரவால்ல. எதிர்பார்க்கல யார்ட்டயும். கண்டிப்பா.
என்ன மிஞ்சி போனால் ஒரு தேங்காய் பழம் கொடுப்பாங்க.
ஆ.
ஒரு ஃபங்க்ஷன் நடத்தாங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு முடி கொடுப்பாங்க. அது சக்கரை பொங்கல் இது மட்டும் தான் எடுத்துக்கிடுவேன்.
அது குடுக்க எல்லாரும் வழக்கம் தான்.
மற்றபடி எந்த ஒரு ஒரு ரூபாயும் நான் அந்த ஐயாட்ட வந்து ஆட்கள்கிட்ட வாங்க மாட்டேன்.
பரவால்ல, இந்த காலத்துல ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நீங்க பண்றது தான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், அப்படி ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் ஆமாம், அதுவும் போக அப்படி ஏதாவது ஆட்கள் தர்ற மாதிரி இருந்தால் பூசாரி கொடுங்கன்னு சொல்லிடுவேன்.
பரவால்ல.
அவங்களுக்கு முந்நூறுரூவா சம்பளம் தான் கொடுக்க சொல்லியிருக்கோம் பொதுல இருந்து.
ஆ.
அது இப்போ இப்போ சில ஏழை எளியவங்க வந்தால் முந்நூறுரூவா வாங்கிட சொல்லுவேன், வாங்கிடுவான்.
ஓ! அவங்க அத வச்சுட்டு
ஆமாம், அதிகப்படியாக பணக்காரங்க நல்ல வசதியான கார் போட்டு வந்தாங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் என்னன்னாலும் எனக்குள்ளும் சேர்த்து அவனுக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ செய்யுமோ அவனுக்கு செய்யுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவன் தான் பணிவிட செய்தான். நான் வெளியில் நின்று இந்த வேலையை தான் ஜாமான் வாங்கி கொண்டு கொடுக்க, தண்ணி நீர் எடுத்து கொடுக்கறது தான் செய்வேன். உள்ளே பண்ணுறது பூரா அவன் தான் பண்ணுவான், பூசாரி தான் பண்ணுவாப்புல.
பரவால்ல.
நான் வந்து சிறப்பு இருக்குது. நிறைய மக்கள் வந்து ஐயாவை நம்பினவங்களை வந்து கைவிடலை.
கைவிடல.
முன்ன கோயில் அபிஷேகம் பண்ணணும்னா தண்ணி ஊருக்குள்ளேருந்து வரணும்.
எங்க ஊருக்குள்ள குளமா? இல்ல ஆறு இருக்கா?
ஆமாம், ஆ அல பம்புல இருந்து ஆத்தண்ணி கொண்டு வருவோம்.
ஆத்து தண்ணி கொண்டு வரணும்.
சைக்கிளை வச்சு தான் கொண்டு வரணும்.
ஆ கிட்டத்தட்ட அங்க இதுக்கும் ஒரு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்?
ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும், அரை கிலோமீட்டர் இருக்கும்.
அரை கிலோமீட்டர் இருக்கும்.
ஊரில் பம்புலேருந்து தான் கொண்டு வரணும்.
அரை கிலோமீட்டர்னாலும் கொண்டு வரணுமே! யார் கொண்டு வரா இந்த காலத்துல?
கொண்டு வந்து தான் பத்து குடம் அஞ்சு குடம் கொண்டு வந்து தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
பிறகு அப்புறம் திரும்பி நாளடைவில் வரிக்காரங்க சப்போர்ட் பண்ணி இந்த பம்பை போட்டோம்.
உங்க வரிக்காரங்க மூலியமா நீங்க பண்ண மட்டும் இல்லாம உங்க வரிக்காரங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க உங்க கூட.
சேர்ந்து எல்லாத்தையும் துட்டு வாங்கி தான் வரி போட்டு தான் அந்த பம்பு போட்டிருக்கோம்.
பரவால்ல. பம்பு செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நான் முப்பது அடியிலே தண்ணி வந்துட்டு, ஆனால் இரநூறு அடி போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்.
ஆ. இருநூறு அடி நீங்க ஆழம் த இது பண்ணியிருக்கீங்க.
நாளைக்கு கரண்ட் கரண்ட் வந்தால் மோட்ரு வைக்கலாம்ல.
ஆ.
அது இன்னும் கரண்ட்டு வேறு கொஞ்சம் வாய்ப்பு இல்லாமல் இருக்கனால.
இங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி எப்பவும் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், எப்பவும் அடிச்சு யாருனாலும் அங்கே வரவங்க ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க குடிப்பாங்க. ஆடு ஆடி ஆவணியில் இந்த குளத்து தண்ணி இருக்காது.
ஆ. அப்போ நீங்க இந்த இடத்துல மரம் நட்டி வச்சாலும் உங்களுக்கு தண்ணிக்கு தண்ணி தட்டுப்பாடு இல்லாத நேரத்துல அந்த பம்பு உங்களுக்கு உதவுது. அந்த காலத்துல வச்சு இந்த காலத்துல உதவுது உங்களுக்கு.
பம்பு வச்சு ஆமாம், பம்பு இப்போ லேட்டஸ்ட்டாக தான் போட்டேன்.
ஆ.
முன்னொரு காலத்தில் ஊர்லேருந்து தான் தண்ணி கொண்டு வந்து மரத்தெல்லாம் வச்சேன், வளர்த்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
இந்த காலத்துல.
ஆமாம், மரம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வைக்கும் பம்புலாம் வந்து இப்போ பதிமூணில் பம்பு கிடையாது.
ஆ.
பதிமூணில் மரம் வைக்கும்போது பம்பு கிடையாது. அது நான் சைக்கிளில் தான் கொண்டு வரணும்.
ஆ.
வண்டியே கிடையாது, என்ன சொல்ல போனால் பைக்கே கிடையாது. பைக்கே இப்போ தான் வாங்கினேன்.
ஆ.
அப்போ சைக்கிளில் தான் கம்பெனிக்கே இங்கேருந்து கம்பெனிலேருந்து சைக்கிளில் தான் போயிட்டு போயிட்டு வரேன்.
பரவால்ல இது
ஆமாம், அவருடைய இதனால நான் அவரும் வளர்ந்து இந்த கோயிலும் வளர்ந்துருக்கு, நானும் வளர்ந்துருக்கேன்.
ம். மேலும் மேலும் மக்களே, மேலும் மேலும் அந்த கோயிலும் வளரணும். இத சுத்தி இருக்கிறவங்க அந்த பணிவிடை செய்றவங்க நம்ம அண்ணனும் சரி, நம்ம அண்ணன் கூட உள்ள அந்த நாற்பது வரிக்காரங்க மக்களும் சரி, எல்லாருமே வளரணும். ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். தெய்வ கொடுப்பனை தான் வேணும் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணன் இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா தனியா ஒரு எல்லாம் ஒரு கேங்கா ஒரு கேங்கா பண்ணாம தனியாளா அவரோட முயற்சியால பண்ணிட்டு இருக்காரு. அவர் வேலையும் பார்த்துக்கிட்டு அவர் குடும்ப குட்டியும் பார்த்துட்டு ஒரு பக்கம் தனிப்பட்ட முறையில இதையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இது யாராலுமே பண்ண முடியாது. ஏன் என்னால கூட உண்மைக்கும் சொல்ல போனா பொய் சொல்லல, என்னால கூட இதை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
உண்மையில் அது அந்த ஐயாவுடைய அருட்கரம் இருந்தால் தான் பண்ண முடியும், எல்லாராலும் பண்ண முடியாது சாதாரணமாக கிடையாது.
யாராலும் இந்த இடத்துக்கு நான் வீடியோ வந்து வீடியோ எடுக்க வந்துச்சுன்னா அந்த அண்ணனும் சரி, அந்த உள்ள இருக்கிற ஐயாவும் சரி, அவங்களோட புண்ணியத்தினாலதான் வந்திருக்க ஒரு பக்கம்.
ஆ பரவாயில்ல, நானும் கொஞ்சம் மேலும் மேலும் வளரணும்னு நம்ம ஐயா கிட்ட வேண்டிட்டு போறேன். நானும் கண்டிப்பா நான் நினைச்சது நடந்துச்சுன்னா கண்டிப்பா நானும் இந்த இடத்துக்கு வருவேன். ஒரு கோரிக்கை வச்சுட்டு கண்டிப்பா போறேன் மக்களே. நீங்களும் எல்லாரும் வாங்க. இந்த திருநெல்வேலி அலங்காரப்பேரி ஊர்ல மக்கள் வந்து கொஞ்சம் இந்த மரம் வைக்கிறதுக்கு எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் எனக்கு. அண்ணனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த சந்தோஷத்தை எப்படி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுனே தெரில. சரி, நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.